அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம குப்பை மேனியை பற்றின நிறைய மருத்துவ குணங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக குப்பை அப்படின்றாலே எல்லாருக்கும் தெரியும், அது பயன்படாத ஒரு பொருள் அப்படின்னு. ஆனால் இந்த குப்பை அப்படின்ற பெயரோடு இருக்கக்கூடிய இந்த ஒரு மூலிகை பார்த்திங்கன்னா அந்த காலத்தினுடைய சக்திமான் போல செயல்பட்டது அப்படின்னு சொல்லலாம். சக்திமானை போல பல வித்தைகளை வந்து செய்யும் அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியுதாங்க? அது குப்பை அப்படின்னு நினச்சி யாருமே அதிகமாக கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மூலிகை தான் இந்த kuppaimeni. இன்றைக்குமே பார்த்திங்கன்னா பல நோய்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு மூலிகை தான் இந்த kuppaimeni. குப்பைமேனியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள் அப்படின்றது இன்னுமே யாருக்கும் தெரியாமல் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த பதிவானது கொடுத்துருக்கோம். ஸோ kuppaimeni எப்படிப்பட்ட வகைகளில் நமக்கு உதவியாக இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் செயல்படுத்தலாம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியமான தகவலை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். குப்பைமேனியினுடைய அதிசய மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கையில முதல்ல சரும நோய்கள் அழிக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இது இருக்குது. ஏன்னா விரல் இடக்குலலாம் சொரிசிரங்கள்லாம் வந்து ஏற்படும். அதாவது தோலில் அலர்ஜி மாதிரிலாம் இருக்கும், இல்லைன்னா மங்கு மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க kuppaimeni இலையோட கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி ஒரு சில நாள் அதை போட்டுட்டு வரும் பொழுது அந்த அரிப்பெல்லாம் வந்து குறைஞ்சி நோய் வந்து மறைய ஆரம்பிக்கும். அதே போல் விளையாடும் பொழுதோ உங்களுடைய உடம்புல எங்கேயாவது சின்னதாக காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா கூட அப்போது அதுக்கான ஃபர்ஸ்ட் எய்டாக பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமேனியோட கொஞ்சமாக வந்து மஞ்சள் சேர்த்து அரைச்சி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தழும்பு எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து மறைஞ்சிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கருஞ்சிவப்பு நிறத்தோடு இருக்கக்கூடிய தொடை இடுக்குகளில் இருக்கக்கூடிய அந்த அரிப்பு வரும் பார்த்தீங்களா, படர்தாமரை, அந்த பிரச்சனைக்கு எல்லாமே இந்த kuppaimeni ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மருந்தாக இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு kuppaimeni இலையோட சின்னதாக கொஞ்சம் உப்பு கூட கூட்டி தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தீவிரம் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நிறைய மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் தெரியாத வகைகளில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய படர்தாமரைக்கு வந்து நிரந்தர முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக kuppaimeni வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த kuppaimeni இப்போ எண்ணெய்களாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. குப்பைமேனியை வந்து எளிமையாக பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வந்து இந்த மாதிரி என்ன நிறைய விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. kuppaimeni எண்ணெய், kuppaimeni சோப்பு, kuppaimeni பவுட்ரு, இந்த மாதிரி நிறையவே கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த kuppaimeni இது மட்டும் இல்லாமல் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை வந்து சேர்த்துட்ருக்கு. ஸோ ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா kuppaimeni நிறைய பயன்களை வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம்.
kuppaimeni பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வந்து பெற்றிருக்கு. ஸோ வீக்கம் மற்றும் வீக்கத்தை எல்லாம் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக kuppaimeni யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தோல் அலர்ஜி, தடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் kuppaimeni வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தோலில் ஏற்படக்கூடிய அரிப்பு, எரிச்சல் இதெல்லாம் குறைச்சி சருமத்தை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குணமடைய வச்சிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்டகாசமான ஒரு மருந்து தான். அதோடு பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறந்த நச்சு நீக்கம் செய்யப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. குப்பைமேனியில் நச்சு நீக்கக்கூடிய பண்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பொதுவாக இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது நச்சுக்களை எல்லாம் நீக்கி கொடுக்கும், உடலை வந்து சுத்தப்படுத்தி கொடுத்துடும். ஸோ நச்சு நீக்கம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் குப்பைமேனியை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், சருமத்தினுடைய இயல்பான பளபளப்பான ஒரு தோற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா குப்பைமேனியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். kuppaimeni அப்படிங்கிறது சருமத்தில் பருக்கள் ஏற்படாமல் இருக்கும். அந்த பருக்கள் மூலமாக ஏற்படக்கூடிய கருந்தழும்புகள், மங்கு இதெல்லாம் மறையிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுவாச ஆரோக்கியம் அப்படின்னு சுவாச பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, ஆஸ்துமா, மூச்சு குழாயில் அலர்ஜி, இரும்பல், சளி இது மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, சுவாச பிரச்சனைகளுக்கு எல்லாமே பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவ மூலிகை அப்படின்னா அது kuppaimeni தாங்க. குப்பைமேனிக்கு தான் அதிகமான தேவை இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது சுத்தமான ஒரு சளி நீக்கியை வந்து செயல்படுது. அதாவது சுவாச பாதைகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சளிகளையுமே வந்து வெளியேற்றி கொடுக்குது. ஸோ சரியான ஒரு உதவியை வந்து இதுதான் வந்து செய்யுது. இதனால் நெரிசல் அப்படின்றதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சளி பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா செரிமானம் நல்லா செயல்படாமல் இருக்குது அப்படின்னா 2 நாளைக்கு ஒருக்க மோஷன் போவாங்க. ஸோ நல்ல ஒரு மலம் இலக்கி அப்படின்னு இந்த குப்பைமேனியை சொல்லலாம். ஸோ நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா செரிமானத்தை வந்து எளிதாக்கி கொடுக்கறதுக்கு இந்த kuppaimeni உதவியாக இருக்குது. இயற்கையான ஒரு மலமிளக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அஜீரணம், மலச்சிக்கல், வீக்கம் இதனால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக குடலில் நல்ல ஒரு இயக்கத்தை வந்து கொடுக்குது. ஸோ குடல் இயக்கம் நல்லா இருக்கும் பொழுது இரைப்பை, குடல் கோளாறுகள் இதெல்லாம் கூட ஏற்படாமல் இருக்கும். ஸோ நம்மளுடைய கழிவுகளை வந்து அன்றாடம் வந்து எடுத்துடணும். அது வந்து நம்ம தேங்கும் பொழுது தான் குடல் பிரச்சனைகள், குடல் புற்றுநோய்கள் இதெல்லாம் வந்து உருவாகிறது. அதனால் தினம்தோறுமே வந்து மலம் கழிக்கணும். அப்படி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் இந்த kuppaimeni இலையை வந்து யூஸ் பண்ணுங்கள். சீக்கிரமாக எல்லா விஷயங்களும் சரியாக போயிடும். அதே போல் பாக்டீரியா எதிர்ப்பு செயல்பாடுகளால் மட்டும்தான் வந்து முகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். முகப்பரு, பருக்களை எதிர்த்து போராடுறது இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த kuppaimeni தான் மிக உயர்ந்த இடத்துல இருக்குது. ஸோ தொற்று நோய் ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாம் அழிக்கிறதுக்கு வந்து பயன்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா அலர்ஜி, அதன் மூலமாக முகம்லாம் செவந்து போகிறது, வீக்கம் ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே வந்து kuppaimeni வந்து தடுத்து நிறுத்தும். kuppaimeni பேஸ்ட்டோ அல்லது சோப்போ நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே வந்து காணாமல் போகும்.
கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களுடைய சருமத்தை நல்ல ஒரு பிரைட்னஸ் ஆக்கி கொடுக்கும். அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு இந்த குப்பைமேனியை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குப்பைமேனி இலையனுடைய சாறை குடிக்கும் பொழுது வயிற்று புழுக்களை வந்து வெளியேற்றலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். பெரியவங்க வந்து 15 மில்லி வரைக்கும் எடுத்துக்கலாம் தாராளமாக. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தாராளமாக குப்பைமேனி இலையை வந்து எடுத்துக்கலாம். இந்த குப்பைமேனி இலை சாரோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், எல்லாமே வந்து சரியாயிடும். அதே போல் சொரிசிரங்கு போன்ற சரும பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் குப்பைமேனி இலையினுடைய சாறை எடுத்து நீங்கள் தடவி வந்து வந்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாம் கிளியர் ஆகிடும். சொறி இல்லைன்னா தடுப்பு மீது குப்பைமேனி இலையை வந்து அரைச்சி போட்டிங்க அப்படின்னா அதுவும் வந்து சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். அதே போல் கண் வலி, கண் தொற்று, காது வலி இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க அந்த குப்பைமேனி இலையில் 10 மாதிரி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து சரியாக போயிடும். மேலும் பார்த்திங்கன்னா தலைவலி அதிகமாக இருக்கும் பொழுது இந்த குப்பைமேனி சாறை அந்த இடத்துல தடவி மசாஜ் செஞ்சீங்க அப்படின்னா தலைவலி சீக்கிரமாக வந்து சரியாக போயிடும். மேலும் தீக்காயங்கள், புண்கள் இதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ நல்லா நசுக்கி அந்த காயத்தில் அதனுடைய சாறை வந்து நீங்கள் விட்டீங்க அப்படின்னா வலியிலேருந்து உடனடியாக வந்து நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழ்வாத பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க விடுபடணும் அப்படின்னா குப்பைமேனியை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த குப்பைமேனி இலையில சாறு எடுத்து அதோட உப்பு மற்றும் எண்ணெய் கலந்து எந்த இடத்துல உங்களுக்கு காயம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சரியாயிடும். குப்பைமேனி இலையை பெண்களை பொறுத்த வரைக்கும் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. பெண்கள் முகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத முடிகளை வந்து அகற்றுறதுக்கு இந்த குப்பைமேனி வந்து பயன்படுத்தலாம். இதுக்கு குப்பைமேனி இலையோட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து அரைச்சி நைட்டில் தூங்கும் பொழுது கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய முடி எல்லாமே வந்து கொட்டிடும். அதே போல் பருக்கள் இருக்குது அப்படின்னா அதை அகற்றுறதுக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கத்தாழை ஜெல்லோடு சேர்த்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். தலைக்கு வந்து நீங்கள் வந்து ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணலாம். ஸோ பச்சை பயிறு, கத்தாழை இதோட சேர்த்து நீங்கள் இந்த குப்பைமேனி சாரும் வந்து தடவலாம். பொடுகு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுத்துடும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த குப்பைமேனியில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதுவும் ஒரு வகை கீரை தான். அதனால் இந்த கீரையை நீங்கள் சாப்பாட்டோட கூட நீங்கள் சாப்பிடலாம், பொரியல் செய்து சாப்பிடலாம், மசிச்சு சாப்பிடலாம். இது மாதிரி நிறைய வகைகளில் குப்பைமேனியை வந்து நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. பெருசாக வந்து பாதிப்புகள்லாம் எதுவும் ஏற்படாது. இந்த குப்பைமேனி இலையை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா, யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குப்பைமேனி இலை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த குப்பைமேனி இலை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா வந்து காடு மேட்டில் தான் வந்து விளைஞ்சிருக்கும். சின்ன சின்ன செடியாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. இதோட இலை பார்க்குறதுக்கு பச்சை நிறத்தில் முக்கோண வடிவில் இருக்கும், ஒரு அரும்பு மாதிரி இருக்கும், அரும்பரும்பாக இருக்கும் இந்த இலை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். குப்பைமேனி இலையில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் இப்போ தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி கிடைச்சா யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க.
ஸோ எப்போல்லாம் கிடைக்குதோ நீங்கள் அப்போல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அந்த படர்தாமரை இருக்கிறது, அண்டர் ஆர்மில் பிளாக்காக இருக்கிறது, இந்த இடங்களில் கூட நீங்கள் இந்த சாறை வந்து நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிளியர் ஆகும். மறக்காமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். மிக குறைவான விலையில் கிடைக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த மருத்துவ குணங்கள் பெற்ற குப்பைமேனியை கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க. குப்பைமேனியை பற்றின நிறைய விஷயங்களை இந்த பதிவில் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் பார்த்த தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் பார்த்த கருத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் மறக்காமல் சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் இது மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.